வணக்கம், நான் Win Elango. நம்ம இப்போது சேலத்துலேருந்து தருமபுரி போகிற வழியில் இருக்கக்கூடிய மாமாங்கம் அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துல தாங்க இருக்கிறோம். இந்த மாமாங்கம் பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு உயர்மட்ட மேம்பாலம் வந்து கட்டுற பணிகள் கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஆண்டு கிட்ட இருக்கும்னு நினைக்கிறேன் ஆரம்பித்து தொடர்ச்சியாக நடந்து வந்துட்டுருக்குது. அதாவது சேலம்லேருந்து பெங்களூர், தருமபுரி, கிருஷ்ணகிரி, ஒசூர் வழியாக பெங்களூர் போகக்கூடிய அந்த ஹைவேஸு. இன்னும் அந்த சாலையினுடைய சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த தங்க நாற்கர சாலைன்னு சொல்லுவாங்க. அந்த முக்கியமான சாலை இந்த வழியில் தான் போகுது. சேலம்லேருந்து வெண்ணங்குடி முனியப்பன் கோயில் அதை தாண்டி இருக்கக்கூடிய அந்த மாமாங்கம் அப்படின்ற பகுதியில் நிறையா வந்து முன்னாடி பைபாஸாக சாலை ஆரம்பிக்கும் போது பெரிய அளவுக்கு கடைகள், வணிக நிறுவனங்கள் எல்லாம் இல்லாமல் இருந்தது. கால மாற்றத்துக்கு தகுந்த மாதிரி நிறையா கடைங்க, ஷாப்பிங் மால்ஸு, ஸ்டார் ஹோட்டல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாமாங்கம் பகுதியில் நிறையா வந்து தேவைகள் வந்து அதிகமாகிடுச்சு. அதனால் வந்து போக்குவரத்து நெரிசல், அதுவும் காலை அல்லது மாலை நேரங்களில் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்படும். அதனால் நிறையா போக்குவரத்து நெரிசல் ஏற்படுறதுனால நெடுஞ்சாலை, ஏன்னா இது வந்து தேசிய நெடுஞ்சாலை, கீழே கன்னியாகுமரியிலேருந்து பல மாவட்டங்கள்லேருந்து பெங்களூர் கர்நாடகாவுக்கு போகிறதா இருக்கட்டும், மகாராஷ்டிரா போகிறது, மேலே போகிற அந்த மாதிரி வடக்கு வட மாநிலங்களுக்கு போகக்கூடிய முக்கியமான வழித்தடமாக இது இருக்கிறதுனால போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுச்சு அப்படின்னா பல கிலோமீட்டர் தூரங்களுக்கு வண்டி நின்றும். சரக்கு முக்கியமாக மக்கள் போ பயன்படுத்தக்கூடிய பொது போக்குவரத்துக்கும் இது இடைஞ்சலாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சரக்கு வண்டிங்க இருக்குது இல்லைங்களா, காய்கறிகளாக இருக்கட்டும், மற்ற இதில் கனரக வண்டிகளில் ஏற்றிட்டு போகக்கூடிய பொருட்களாக இருக்கட்டும், நேரத்துக்கு போய் சேர முடியாத சூழல் உருவாகும். அதனால் இந்த மாமாங்கம் பகுதியில் உயர்மட்ட மேம்பாலம் அமைக்கும் பணிகள் வந்து ஆரம்பிச்சிருந்தாங்க. இது வந்து உள்ளூர் மக்களும் சரி, நெடுஞ்சாலையில் பயணிக்கிறவங்களும் சரி, இந்த இடத்துல பாலம் கட்டினா கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி நிறையா கோரிக்கைகள்லாம் வந்தது. அதை எடுத்து இந்த இடத்துல மேம்பாலம் கட்டுற பணிகள் கிட்டத்தட்ட ஒரு ஆண்டுக்கு முன்னாடி ஆரம்பித்தாங்க. அது படிப்படியாக நடந்து வந்துட்டுருக்குது. ஆனால் என்ன ஒன்று அப்படின்னா, எதிர்பார்த்ததை விட சற்று வேகம் குறைவாகத்தான் இந்த இடத்துல வேலை வந்து நடந்துகிட்ருக்கு. அதற்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சாலை இருக்கு இல்லைங்களா, இந்த பாதைக்கு மாற்று பாதை, அதாவது மாற்று வழி அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் எதுவுமே கிடையாது. சரிங்களா? மாற்று வழி இருந்துச்சுன்னா கூட ஏதாவது ஒரு வழியே ஒரு வழியாவது ஏதாவது வண்டிகளை மாற்றி விட்டுட்டு கொஞ்சம் வேலையை விரை விரைவு, அதாவது கொஞ்சம் வேலையை கடகடன்னு செய்யலாம். ஆனால் இந்த பாதைக்கு மாற்று பாதை இந்த பக்கத்தில் எங்கேயுமே இல்லாத காரணத்தினால வேலைகள் வந்து கொஞ்சம் குறைவாக தான், அதாவது மெதுவாகத்தான் நடக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது தெரியுது பார்த்தீங்களா, இருபுறங்களும் வாகனத்தை வந்து கீழே இந்த சர்வீஸ் ரோடு தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். இருந்தாலும் இதில் போக்குவரத்து போயிட்டு நடுவில் மேம்பாலம் கட்டுற பணிகள் வந்து தொடர்ந்து நடந்து வந்துட்டு இருக்கிறதுனால அந்த சிரமம், ஒரு சில சிரமங்கள் இருக்கும். சரிங்களா? அதனால் வேலையில் வந்து ஒரு சின்ன தொய்வு கொஞ்சம் கொஞ்சமாக தான் நடந்து வந்துட்டுருக்குது.
இந்த தொகுதி இந்த பகுதியில் இருக்கக்கூடிய இந்த தொகுதியில் வரக்கூடிய எம்எல்ஏ அருள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கார். அவருடைய தலைமையில் கூட அந்த தேசிய நெடுஞ்சாலை அலுவலகத்தை முற்றுகையிட்டு இந்த பாலத்தை சீக்கிரம் கட்டி முடிங்கப்பா அப்படின்ற அளவுக்கு மக்களை வந்து திரட்டி ஆர்ப்பாட்டம் பண்ணுற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு வந்து எப்படி சொல்கிறதுன்னா அந்த எம்எல்ஏ தலைமையில் மக்கள் திரண்டு ஆர்ப்பாட்டம் பண்ணக்கூடிய அளவுக்கு வந்து ரொம்ப நாளாக இழுத்துகிட்டே போகிறாங்க. அது இல்லாமல் நிறைய விஷயம் விடயங்கள் இருக்குது அதில். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இதனுடைய இம்பேக்ட், அதனுடைய பாதிப்பு வந்து நிறையா மக்களுக்கு இருக்குது. அதனால் இந்த பாலத்தை வந்து விரைந்து முடிக்கணும் அப்படின்னு அந்த உள்ளூர் பகுதி மக்களும் சரி, நெடுஞ்சாலையில் பயணிக்கிற மக்களும் சரி, நானே வந்து பார்த்திங்கன்னா வெளியூர்களுக்கு வேலைக்கு போயிட்டு வரும்போதெல்லாம் பேருந்து கிட்டத்தட்ட எங்கேங்க நம்ம இந்த கருப்பூர் மேம்பாலம், ரயில்வே மேம்பாலம் இருக்குது பாருங்கள், அங்கே வரைக்கும் கூட ஒரு சில நேரங்கள் நின்றுருக்கு. இயல்பாக வந்து நம்ம அந்த டால்மியா போர்டு திரும்புகிறோம் இல்லைங்களா, அந்த மேலே அந்த வெள்ளக்கல் மேடு இருக்கும், அது வரைக்கும் நிற்கும். ரொம்ப போக்குவரத்து நெரிசல் ஆயிடுச்சு அப்படின்னா இங்கே வரைக்கும் நிற்கும். அதே மாதிரி இந்த திசையில் சேலத்துலேருந்து வரும்போது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட திருவாகவனூர் பைபாஸு கந்தம்பட்டி வரைக்கும் கூட ஒரு சில தடவை வந்து வண்டிங்கெல்லாம் நின்றுருக்கு. அந்தளவுக்கு வந்து போக்குவரத்து நெரிசல் வந்து அதிகமாக இருக்குது. அதனால நெடுஞ்சாலைத்துறை இந்த மேம்பாலத்தை கொஞ்சம் விரைவாக கட்டி முடித்து மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வந்தாங்க அப்படின்னா கோடி புண்ணியமாக போகும். ஆமாம், பார்க்கலாம் எவ்வளோ விரைவாக முடிக்கிறாங்க அப்படின்னு பார்ப்போம். உண்மையாலுமே ஒரு நல்ல திட்டங்க. இதை விரைந்து முடித்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த பகுதியில் பயணிக்கிற மக்களுக்காகட்டும், உள்ளூர் மக்களுக்காகட்டும், வெளியூரில் அதாவது நெடுஞ்சாலையில் பயணிக்கிறாங்க இல்லைங்களா, நெடுஞ்சாலையில் பயணிக்கக்கூடிய பிற மாநிலத்தில் இருந்து இந்த வழியில் பயன்படுத்தக்கூடிய மக்கள் அனைவருக்கும் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு நல்ல விடயமாக இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் நம்ம தமிழ்நாட்டுக்குமே இந்த திட்டம் வந்து சீக்கிரம் நிறைவேறிச்சுன்னா சேலம் மாவட்ட வளர்ச்சிக்கும் இது வந்து ஒரு முக்கியமான பங்காற்றுங்கிறதுல ஒரு நல்ல விடயம்தான் இருக்குது. பார்ப்போம் எவ்வளோ சீக்கிரம் முடியுங்களோ முடித்தாங்க அப்படின்னா நம்ம தொடர்ச்சி அப்டேட் கொடுப்போம். மக்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பெட்டியில் தெரிவிங்கள். மேலும் இது போன்ற பயனுள்ள பதிவுகளை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.